தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஆமாங்க, நம்ம ஒவ்வொருத்தவங்க நெஞ்சில இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒரு நொடி கூட, ஒரு இமை நொடி கூட நம்மை விட்டு பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நிறைய பேர் வேண்டிப்போம். என்னதான் சிவபெருமானை நம்ம அழிக்கும் கடவுள் அப்படின்னா கூட அவர் எதை அழிப்பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகளையும் தீமை செய்பவர்களையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து அழிக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். இன்றைய தினம் அந்த சிவபெருமானை வழிபடக்கூடிய மிக அற்புதமான மாசி மாதத்தோட வளர்பிறை பிரதோஷ தினம் புதன்கிழமை இன்று 21/2/2024. நம்ம இந்த பதிவில் இன்று மாலை அந்த பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேளையிலிருந்து இரவு 12 மணிக்குள்ளார நம்ம உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த சிவபெருமானோட ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். அந்த மந்திரத்தை நீங்க 108 முறை இன்று நீங்க உச்சரிக்கும் பொழுது நீங்க என்ன வேண்டி உச்சரித்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கும். கைமேல் பலன் தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் தாங்க இது. இது நிறைய பேருக்கு வெளியில தெரியாது, ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். சிவபக்தர்கள் நிறைய பேருக்கு இந்த மந்திரத்தோட அற்புத ஆற்றல் என்ன அப்படிங்கிறது தெரியும். அவங்க பயன்படுத்தி வாழ்க்கையில பல எட்ட முடியாத உச்சங்களை அவங்க தொட்டு இருக்கிறாங்க. பாற்கடலை கடையும் போது முதல்ல வெளிவந்தது விஷம்தான். அந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தி விட்டார். அதனால அவருடைய கழுத்து பகுதி அப்படிங்கிறது நீளமாயிடுச்சு. ஏன்னா பார்வதி தேவியார் அவரோட கழுத்தை அந்த இடத்துல பிடிச்சதால மேற்கொண்டு அந்த விஷமானது உடலுக்கு பரவாமல் அவர் கழுத்தோடு நின்றதுனால அவர் திருநீலகண்டன் அப்படிங்கிற பெயர் பெற்றார். அவர் விஷம் அருந்திய அந்த காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு நாளும், அதாவது பிரதோஷ வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4:30 6:30 இந்த வேலையில யார் ஒருத்தவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு அந்த பிரதோஷ பூஜையில வழிபடுறாங்களோ, பங்கேற்கிறார்களோ, ஒரு பிரதோஷ பூஜையில பங்கெடுத்தாலும் ஒரு ஆண்டு சிவனை வழிபட்ட பலனை அவர்கள் அடைவார்கள். அவ்வளவு உன்னதமான ஒரு நாள் தான் இந்த பிரதோஷ நாள். நம்முடைய தோஷங்களை எல்லாம் அடியோடு நீக்கக்கூடிய நாள். அந்த 4:30லிருந்து 6:30 மணி வரைக்கும் சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடக்கூடிய அந்த தாண்டவத்தை பார்க்க 33 கோடி தேவர்களும் ரிஷிகளும் அத்தனை பேரும் கீழே இறங்கி பூலோகத்திற்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த பிரதோஷத்துக்கு மிக மிக சக்தி அதிகமாக கருதப்படுது. நிறைய பேர் சிவபெருமானை வழிபட்டாலே கஷ்டம்தாங்க முதல்ல வருது. இதுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேன், ஆனால் சிவனை என்னைக்கு வழிபட ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து எனக்கு வாழ்க்கையில 2 மடங்கு 3 மடங்கு கஷ்டம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதற்கும் ஒரு காரணம் இருக்குது. பொதுவாகவே நம்முடைய தாய் மற்றும் தந்தை அப்படின்னு இருவரில் நம்ம தாய் மேலே ரொம்ப ஆசையாக பாசமாக இருப்போம். ஏன்னா அவங்க நமக்கு செல்லம் கொடுப்பாங்க. ஆனால் தந்தை அப்படிங்கிறவர் கண்டிப்போடு இருப்பார். நாம் செய்யக்கூடிய தப்புகளை சுட்டிக்காட்டி அதை திருத்தி கொள்வதற்கு நமக்கு பல வாய்ப்புகளை தருவார். அதை மாதிரி ஏன் தராரு அப்படின்னா, அப்பதான் நம்ம பக்குவப்பட்ட மனிதராக மாறுவோம் அப்படிங்கிறதுக்காக தந்தை எப்பொழுதுமே கண்டிப்போட தான் இருப்பார். அதே மாதிரி தான் நம்மளுடைய உலகத்தை கட்டி காக்கக்கூடிய சிவபெருமானும் நம்மிடம் வந்து கொஞ்சம் கண்டிப்போடு இருந்தால் மட்டுமே, நமக்கு கஷ்டங்களை தந்தால் மட்டுமே ஒரு பக்குவப்பட்ட மனம் நமக்கு வரும். அப்படிங்கிறதுக்காக தான் சிவபெருமான் முதல்ல நமக்கு கஷ்டத்தை தந்து நம்மை வந்து அந்த கஷ்டத்தெல்லாம் எப்படி சகிச்சுக்கிட்டு வாழணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நமக்கு தராரு. ஆனால் கஷ்டத்தை தந்தாலும் நம்மை ஒரு பொழுதும் கைவிடாமல் காப்பவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானை நீங்கள் இன்றைய தினம் 4:30லேருந்து 6:30 உங்கள் வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்யலாம். அல்லது முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு நீங்கள் தியானம் செய்வது அல்லது இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அங்கு உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. எல்லா தெய்வங்களும் அந்த பிரதோஷ காலத்தில் சிவன் கோவிலுக்கு வந்து அவரை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்வதால் அந்த தெய்வங்களோட கண்களில் நம்பப்பட்டா அவர்களுடைய அருளாசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதால தான் வீட்டில் இருப்பதை விட அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே வந்து நீங்கள் அந்த பூஜையில் பங்கு பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் வெறுங்கையோட கோவிலுக்கு போவது நல்லது கிடையாது. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களையோ அல்லது அர்ச்சனை பொருட்களையோ நீங்கள் எடுத்து செல்வது அப்படிங்கிறது நல்லது. வில்வ இலை, அருகம்புல் மாலை இதையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நந்தியம்பெருமானுக்கு சாத்தலாம். அல்லது சுத்தமான பசும்பால், சுத்தமான நெய் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகலாம். திருநீர் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன இளநீர் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன அபிஷேக பொருள் கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க, அதெல்லாம் வாங்கக்கூடிய வசதி இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவை எடுத்துகிட்டு போய் கோவில் பிரகாரத்தை சுற்றி நீங்கள் அதை வந்து தூவி விடலாம். தூவி விடும்போது அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள், எறும்புகளுக்கு அது உணவாக மாறும். உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும். அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு செய்யலாம். வீட்டில் இருப்பவர்கள் உங்கள் வீட்டில் சிலைகள் இருக்கும் பட்சத்தில் அதற்கு அபிஷேகம் செய்யுங்க. படம் இருந்தால் அதை நல்லா தொடச்சி போட்டு வச்சு பூக்கள்லாம் வைத்து அதற்கு அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை முழு நம்பிக்கையோட, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை வைத்து முழு நம்பிக்கையோட இன்னைக்கு நீங்கள் இதை சொல்லுங்க. நிச்சயமாக மிக விரைவில் உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். அந்த 108 முறை சொல்வதற்கு நீங்கள் அதை ஏதாவது மாலை எடுத்துக்கலாம் கவுண்ட் பண்ணுறதுக்கு, அல்லது நீங்கள் வந்து பூக்கள் எடுத்துக்கலாம், கற்கண்டு எடுத்துக்கலாம், வெள்ளை கொண்டைக்கடலை எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம், அந்த கவுண்டிங்கை நம்ம கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது தரை விரிப்பு போட்டு செய்வது அப்படிங்கிறது நல்லது. கோவிலாக இருந்தால் பரவாயில்ல, வீடாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தரை விரிப்பு போட்டு இதை உச்சரிப்பது தான் நல்லது. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தின் பெயர் ருத்ர மந்திரம். சிவபெருமானோட முழு பரிபூர்ண ஆசியும் நம்ம கிடைப்பதற்கு சில விசேஷ மந்திரங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான மந்திரம்தான் ஓம் நமோ பகவதே ருத்ரே. ஓம் நமோ பகவதே ருத்ரே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சரியாக அந்த பிரதோஷ வேளையில், அதாவது 4:30லிருந்து 6:30க்குள்ளார நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது பெரும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இல்லைங்க, இன்னைக்கு வந்து பிரதோஷம், நான் இந்த பதிவை லேட்டாக தான் பார்த்தேன், இப்போ நான் சொல்லலாமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்பீங்க. ஒன்றும் தவறு கிடையாதுங்க. நீங்கள் இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். ஏன்னா இந்த மந்திரத்தோட நோக்கமே உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதை அது உறுதி செய்கிறது. அதனால் நீங்கள் இதை அவசியம் இன்னைக்கு நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை அனுப்புங்க. ஏன்னா அவங்களும் இதை வந்து உச்சரித்து பயன்பெறட்டும். இது எல்லா விருப்பத்தையும் நிறைவேற்றும் அப்படின்னா கூட பண பிரச்சனை தான் இந்த காலத்துல பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் உங்களுடைய கடன் தீரும் அளவுக்கு உங்ககிட்ட பணம் சேரணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை நீங்கள் சிவபெருமான் கிட்ட முன்வைங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனை அப்படிங்கிறது மிக விரைவில் தீரும். உங்கள் கடன் முழுவதும் தீரும். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவு பணம் உங்களிடம் மின்னல் வேகத்தில் வந்து சேரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.